Praise the Lord. உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி. இந்த நாளுடைய தலைப்பு, கர்த்தர் உன்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார். அருமையானவர்களே, மீகாவின் தீர்க்கதரிசன புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் இப்படியாக அந்த வார்த்தையினுடைய பகுதிகள் சொல்லப்படுகிறது. அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவர் நீதியை பார்ப்பேன். அருமையானவர்களே, ஒவ்வொரு வார்த்தைகளும் ஒவ்வொரு நாளும் நாங்கள் தருகிறது என்பது இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் வேதாகமத்தை சார்ந்து தெய்வீகத்தை சார்ந்து வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கையில் சில ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் ஆறுதலாய் தேறுதலாய் இருக்கும் என்பதற்காக. இந்த உலகம் நீங்கள் நினைப்பது மாதிரி கிடையாது. இது பரந்து விரிந்த உலகம். இந்த பரந்து விரிந்த உலகத்திற்குள் விடிந்து விட்டது என்றால் எல்லாருக்குமே விடியல் என்று நினைத்து விடாதீர்கள். எத்தனை முறை விடிந்தாலும் பலருடைய வாழ்க்கையில் இருட்டறைதான் வாழ்க்கை என்கிற நிலைகளில் குமுறுகிறவர்கள் அநேகர் உண்டு. இப்படிப்பட்ட நிலையில் நீங்களும் இந்த நாளில் இருப்பவர்களானால் உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களை நிச்சயமாக கர்த்தர் வெளிச்சத்தில் கொண்டு வருவேன் என்று. கணவர் சரியில்லை, மனைவி சரியில்லை, இவங்க ரெண்டு பேருடைய சூழ்நிலையிலும் சரியில்லாத நிலையில் பிள்ளைகள், அல்லது பிள்ளைகள் சரியில்லை, வெளியில சொல்ல முடியல என்று ஒரு இருள் பகுதியை தன்னுடைய வாழ்க்கையில் சுமந்து கொண்டிருக்கிற நபராக நீங்கள் இருக்கிறீர்களா? அநேகரை நாம் பார்க்க முடியும். வெளியில நல்ல கணவர் போல வேஷம் போடுவாரு, ஆனா உள்ளுக்குள்ளதான் தெரியும் அவருடைய வேலைகள் எல்லாம் எவ்வளவு மோசமானவர், எப்படி எப்படி காரியங்கள் எல்லாம் செய்யக்கூடியவர் என்று. அதே மாதிரி மனைவிமார்களும் சில குடும்பங்கள் அப்படி உண்டு. வெளியில நல்ல மனைவி மாதிரி அப்படியே எல்லா கடமைகளையும் செய்கிறவங்க மாதிரி எல்லாம் இருப்பாங்க, அப்படியே அன்பு பாராட்டுறவங்க மாதிரி. ஆனால் ரகசியத்தில் அவர்களுக்கு இவர்களுக்கும் ஒரு இருட்டு, ஒத்துப்போகாத நிலை. அருமையானவர்களே, வேலை ஸ்தலங்களிலும் வாழ்க்கையிலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் யாராவது ஒருத்தர் முந்தி இருந்து தன்னை பெரியாள் மாதிரி காட்டிக்கொண்டு நீங்கள் ஒரு மூலையில் ஒரு வேலையை ஒழுங்கா செய்யற நபரா இருப்பீங்க. அது உங்க வாழ்க்கையில ஒரு இருட்டா இருக்கும். நம்ம ஒரு முன்னுக்கு வர முடியலையே, நம்ம இவ்வளவு பிரயாசப்படுறோம், நம்மளை பத்தி வெளியில தெரியலையே என்று ஏங்குகிற நபராக நீங்கள் இருக்கலாம். கர்த்தருடைய ஊழிய பகுதிகளிலும் சரி, சபைகளிலும் சரி, சிலர் அப்படி இருப்பார்கள். தன்னுடைய வேலையை செய்வார்கள், தன்னுடைய பிரயாசங்களை செய்வார்கள், வெளியே வர முடியாத நிலையில் அவர்கள் எல்லாம் இருப்பார்கள். ஆனால் ஆண்டவர் என்று உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்று சொன்னால், கர்த்தர் நிச்சயமாக உங்களை வெளிச்சத்தில் கொண்டு வருவேன் என்று ஒரு வாக்கு பண்ணுகிறார். இந்த இருள் பகுதியினுடைய நிலைகள் எல்லா நாளும் நீடிப்பது அல்ல. இருள் என்பது நிரந்தரமானது என்பதே கிடையாது. வெளிச்சம் தான் நிரந்தரமானது. எங்கு வெளிச்சம் இல்லையோ அங்கு இருள் இருக்கிறது. ஆகவே நிச்சயமாய் கர்த்தர் உங்களை வெளிச்சத்தில் கொண்டு வருகிற நாள் வருகிற போது எப்பேற்பட்ட காருளான சூழலாக இருந்தாலும் சரி, அது உங்களை விட்டு மாறும். அது உங்கள் நிலைகளிலிருந்து கண்ணுக்கு தெரியாத தூரத்துக்கு மறைந்து போகும். ஆகவே அருமையானவர்களை, கடந்து போகிற இந்த வாழ்க்கையில் இருள் சூழ்ந்த பகுதிகள், உங்களுடைய வாழ்க்கையின் ஒரு பகுதி இருள், மறைவான இருள் பகுதியில் ஏதோ ஒன்றை நீங்கள் சிக்கலான சூழ்நிலைகள் இருப்பீர்களானால் நிச்சயமாக அந்த இருளிலிருந்து கர்த்தர் உங்களை வெளிச்சத்தில் கொண்டு வருவார். உங்கள் குடும்பம், உறவுகள் எந்த விதமான சூழ்நிலையானாலும் சரி, இல்லை யாருக்கும் சொல்லாத ஒரு வியாதி நிலையை உங்கள் மனதுக்குள்ளே மறைத்து வைத்து குமுறுகிற இருளுக்குள்ளே நீங்கள் இருப்பீர்களானால் கர்த்தர் நிச்சயமாய் உங்களை விடுதலையாக்கி உங்களை வெளிச்சத்தில் சுகவானாக, பலவானாக, ஆரோக்கியம் உள்ளவனாக தலை நிமிர்ந்து நிற்கும்படி செய்வார். பொய்யான குற்றச்சாட்டுகளுக்கீழாக நீங்கள் இருள் சூழப்பட்ட நிலைகளில் இருப்பீர்களானால், அவப்பேர்கள், நிந்தைகள் பொய்யாய் சொல்லியிருப்பார்களானால், அருமையானவர்களே, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதீர்கள்.
நிச்சயமாய் கர்த்தர் உங்களை வெளிச்சத்தில் கொண்டு வந்து நிறுத்தி நீங்கள் நிரபராதி என்றும், நீங்கள் நல்லவர்கள் என்றும், நீங்கள் உண்மையின் பிள்ளைகள் என்றும் இந்த உலகத்திற்கு தேவன் உரக்கச் சொல்ல அவர் போதுமானவராக இருக்கிறார். மனதை தைரியமாக காத்துக்கொள்ளுங்கள். இருக்கிற இந்த இருளான சூழ்நிலையை கொஞ்சம் பொறுமையாய் தேவ சமூகத்தில் காத்திருந்து சகித்து வாழுங்கள். கர்த்தர் நிச்சயமாய் வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து நிற்கிற பொழுது எல்லாம் மறைந்து மனரம்யமான வாழ்வு உங்கள் வாழ்க்கையின் துளிர்வாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you. God bless you.